7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
இனிய காலை வணக்கம். குட் மார்னிங் அண்ணா.
வணக்கம் வணக்கம். நேற்று எப்படி வெளிக்கிட்டு போனீங்கள் பாராளுமன்ற பக்கம் போறோம்?
போனான் கலரையில போயிருந்தெல்லாம் பார்த்துதான். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்படித்தானே அண்ணா ஒவ்வொரு அரசாங்கமும் பட்ஜெட்டை வாசிக்கிற பொழுது எல்லாருமே குறை பிடிப்பாங்க.
ம் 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 ம்
எதிர்கட்சி குறை கூறு, மங்கள மக்கள் கொஞ்சம் குறை பிடிப்பாங்க.
ம்
அப்படித்தானே இத்தனை பட்ஜெட்டுகளை நாங்க பார்த்துட்டோம். என்ன சந்திரிகாமையார் காலத்துல இருந்து நாங்க பார்த்து கொண்டு வாரோம்.
அதுதானே.
அதுக்கு முதல்ல நான் பார்க்கிறோம் அண்ணா.
ஆ ஆ
அப்ப எப்படித்தானே திருப்தி பட மாட்டாங்க, யாருமே திருப்தி பட மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் நேற்றைய தினம் இவங்கட தேசிய அரசாங்க மக்கள் சக்தி இருக்குத்தானே, அவங்கட கன்னி பாதீடு நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்டது, முன்மொழிந்தார்.
ஓ அதான் இப்ப எதிர்கட்சி என்ன சொல்லுது என்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விட்டுட்டு போனதை இவர் அப்படியே தொடர்ச்சியா கொண்டு போற மாதிரி ஒரு பட்ஜெட்டை தான் சமர்ப்பித்திருக்கிறார்.
சரி, பரவாயில்ல, நாட்டுக்கு ஏதோ நல்லது நடந்தா சரிதானே.
ம் ம்
அதை யாரை பின்பற்றினா யாரை இதண்டாலும் புலவு பண்ணினாலும் அது நாட்டுக்கு நல்லது நடந்தா சரிதானே. என்ன எதிர்கட்சிகள் தெரியாதா?
ம் ம் ம்
இப்படி இப்படித்தானே கதைக்க வேண்டும் தானே ஏதாவது என்ன. மற்றது இந்தியாவில் ஸ்ரீதரன் அண்ணாவும் சொல்லியிருக்கிறார், வடக்கு தமிழ் மக்களின் பிரச்சனைகளை பட்ஜெட்டில் மூடி மறைக்கப்பட்டுள்ளதாம். அபிவிருத்திகள் இல்லாம நாங்க எவ்வளவு காலம் வடக்கு மக்களா இருக்கலாம், சிறுபான்மை மக்கள் இருக்கிறது, எங்களுக்கு அபிவிருத்திகளும் வேணும் தானேடா.
ம்
தமிழர் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை எவ்வளவு காலமா நீங்க பேசி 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 மலங்கடிச்சிட்டே போறீங்களே எல்லாருமே என்ன.
ம் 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 ம்
அதனால மக்கள் அபிவிருத்திகளை நோக்கி போகத்தானே வேணும்.
ஓ
வீதிகளுக்கு அதிகமா ஒதுக்கீடு செஞ்சா அது நல்ல விஷயம் தானேண்ணா.
ம்
வீதிகள் குண்டும் குழியுமா போக்குவரத்து செய்ய முடியாம இருந்தா எங்களால வாழ முடியுமா?
ம்
இல்ல தானே.
ம்
அதுகளும் தேவைதானே. அஞ்சால மற்ற இன்னொரு முக்கியமான விஷயம்னா யாழ்ப்பாண நூலகத்துக்கு ஒதுக்கி இருக்கிறான் அதிக தொகையான காசு என்ன.
ஆஹா
அதெல்லாம் ஒரு சந்தோஷமான வரவேற்கத்தக்க விஷயங்கள். 100 மில்லியன் ரூபாவே ஒதுக்கி இருக்கார் ஜனாதிபதி.
ஆஹா.
ஒன்னண்டா படிப்போம் என்ன நாங்க. அப்ப அரசாங்க ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிப்பு.
சரி.
பேசிக் சேலரி என்னன்னா நல்ல விஷயம் தானே.
ம் ம் ம்
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இங்கே பாருங்க 1700 ரூபாய் அறிவிச்சிருக்கிறார். தனியார் துறையின் அடிப்படை சம்பளத்தை 27,000 ரூபாவாக உயர்த்த யோசனை.
இப்போ எப்படி தானே இப்போ 1700 ரூபாவால் அதிகரிச்சிருக்கிறார். சரி, அதாவது 1700 ரூபாவாக அதிகரிச்சிருக்கிறார். அப்படி.
1700 ரூபாய் அதிக அறிவிப்பு.
ம்
1000 ரூபாவாக இல்ல, 1700 ரூபாய்.
சரி, ஓகே.
Cut and right.
அதான் அதில் தான் நாங்கள் மிக முக்கியமான தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த சொற்பிரயோகங்கள்ல அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். பாப்பம் மலையக மக்களுக்கு என்ன மாதிரி இதுக்கு முன்னமும் பட்ஜெட்லேயே அறிவிக்கப்பட்டதெல்லாம் கிடைக்காமல் போன கதையும் இருக்கு.
ஓ அதுதான் அதுதான். அப்ப இவங்களும் அதுதான் நான் சொல்ல வாரேன்.
ம்
எல்லாத்தையும் எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் அண்ணா. மக்கள் அதை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் தான் எங்களுடைய ஆசை இல்லையாண்ணா.
ம் ம் ம்
இங்கால தோட்ட வீடமைப்பு உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக 4268 மில்லியன் ரூபாய், தடுப்பு நிலையங்கள் பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்கு மாதாந்தம் 5000 ரூபாய், வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. எனவே இப்படி நிறைய அந்த அவர் நேற்றைய உரையில முன்மொழிந்த விஷயங்கள் எல்லாம் சுருக்கமாக போட்டிருக்கிறாங்கன்னா வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்துல வந்து கிடக்கிறது.
ம்
தேர்தலுக்காக ஒரு நூலகம் எரிக்கப்பட்ட கரை படிந்த வரலாறு யாழில் எழுதப்பட்டதாம். அதாவது தேர்தலுக்காக ஒரு நூலகம் எரிக்கப்பட்ட கரை படிந்த வரலாறு யாழ்ப்பாணத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதற்கு நாம் நியாயம் வழங்க வேண்டும். தமிழ் மக்களுக்கும் நூலகத்துக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புண்டு. பாதணிகளை கழட்டி வைத்து விட்டுத்தான் தமிழர்கள் நூலகத்துக்குள் செல்வார்கள். ஆகவே யாழ் நூலகத்தின் அபிவிருத்திக்காக 100 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளேன் என ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். அண்ணா, நல்ல விஷயம் என்னன்னா, சர்வதேச நாணய நிதியத்தின் பட்ஜெட் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கூறுகிறார்.
ம் ம் ம்.
என்ன கூறுகிறார்
என்னடா அதாவது IMF budget ஆம் இது. IMF சொன்னதை தான் இவர்கள் பட்ஜெட்ல எழுதியிருக்கிறார்களா? ம்
எழுதியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கார், வடக்கு தமிழ் மக்களின் பிரச்சனைகள் பட்ஜெட்டில் மூடி மறைக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசனமா பட்ஜெட்டில் எந்த தரப்பினருக்கும் புறக்கணிக்கப்படவில்லை, எந்த தரப்பினரும் புறக்கணிக்கப்படவில்லை என்று அமைச்சர் சுனில் ஹந்துனத்தி தெரிவித்த செய்தி வந்து கிடக்கண்ணா.
ம்
ஆளும் தரப்பின் வரவேற்புக்கு மத்தியில் பட்ஜெட்டை சமர்ப்பித்த ஜனாதிபதி அனுர 2 மணி நேரமும் 45 நிமிடங்கள் உரை ஹர்ஷவுக்கு கிண்டல் அடித்தார். நானே அந்த வீடியோ பார்த்து முகத ஹர்ஷ அந்த கொழும்பு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த மனோகணேசன் என்ற செய்தி அதுல வந்திருக்கண்ணா. அப்ப நக்கல் ஒன்று அடிச்சிருக்கேன், நான் உனக்கு அமைப்பு தரையில்லாத கொழும்புல ரெண்ட மாதிரி
ஓ, என்னடா இவர் பட்ஜெட்டை வாசிக்கும் போது அவர் ஏதோ சொல்ல இவர் சொன்னார், நீங்க உங்களோட கட்சி சார்பாக கிடைக்க வேண்டிய பதவிகளை உங்களோட தலைவர்கிட்ட தான் நீங்க கேட்டு வாங்கிக்கொள்ளணும், என்னட்ட கேட்டு நான் தர முடியாது.
ஓ தர முடியாது
என்னடா அவருக்கு அந்த கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் பதவி அப்படின்றது கிடைக்கல தானே.
அதை சொல்லி காட்டியிருக்கிறார்.
அதைத்தான் அதை அடிச்சு ஒரு கிண்டல் அடிச்சு.
கிண்டல் ஒன்று அடிச்சு அப்படியே கொண்டு போனார். அதே மாதிரி என்ன தேர்தலுக்காக புதிதாக வேட்புமனு கோரப்படும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவிச்சிருக்கிறார். 187 வாக்குகளுடன் திருத்தங்களின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட உள்ளூராட்சி மன்ற சட்டம் மூலம் எமது அரசாங்கத்தில் ஆரம்பித்ததை தேசிய மக்கள் சக்தி தொடர்கிறது என்று ரவி கருணாநாயக்க எம்பி கூறுகிறாராம்.
ம்
சம்பள பரிந்துரைகள் அமுல்படுத்தப்படுமா ராதாகிருஷ்ணன் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார். அதே மாதிரி எமக்கு எதிரான பிரசாரங்களை தகர்த்து பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளோம் என்று 5% வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது என்கிறார் ஜனாதிபதி. அவர் ஒரு இதையும் சொல்லியிருக்காரு.
சரி.
இவ்வளவு மண்டாக்கி வீரகேசரி பத்திரிகையில முற்பக்க செய்திகள் தினக்குரலும் அதைத்தான் நான் தாங்கி வந்திருக்கு. தேர்தல் இலக்கு வைத்த பட்ஜெட் என்று கேள்விக்குறியுடன் வந்து அந்த செய்திகள் தாங்கி வந்திருக்கிறது. மற்றது கண்ணாடி போடாத உரையாற்றி அனுராவா இது வந்திருக்கு. தினக்குரல் பத்திரிகையில் 2 மணி நேரமும் 45 நிமிடங்கள். என்னடாப்பா இதெல்லாம் பார்த்துக்கண்டா இருக்கிறீர்கள், கண்ணாடி போடுறாரா போடலையான்னு. இப்ப நீங்கள் இப்படி இல்லாத கண்ணாடி ஓட்டுறீர்கள், சில வேளை லைவ்ல வரும்போது கண்ணாடி வச்சுட்டு வாரீர்கள்.
<laughs>
இது பெரிய இதாடாப்பா, இதெல்லாம் தேவையா?
இதெல்லாம் தேவையா? இப்ப பாருங்க. ஆ
விஷயம் வந்தா தெரிதானே. இந்த கண்ணாடி போடுறீங்களோ போடலையோ நீங்க பேஸ்புக்ல லைவ்ல.
ஆ ஆ இல்ல இப்ப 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 உங்களோட இந்த கதை தேவையான்னு கேட்கிறேன் நான். சரி, அடுத்து.
சரி, நானும் கிண்டல் அடிக்க தெரியும் வேணும் ஜனாதிபதி மாதிரி இருந்துட்டு IMF கட்டுப்பாட்டில் உருவான பட்ஜெட்டா சைத்தன்னாட படம் போட்டு வந்திருக்கட்டா.
ம் ம் ம்
ரணிலின் பட்ஜெட்டின் தொடர்ச்சியே இதுவாம், எந்தவித மாற்றமும் இல்லை கருசரி செல்வா எம்பி கூறுகிறார். பரவாயில்ல, ரணில் ஐயா பட்ஜெட்டின் தொடர்ச்சி என்ன நல்லது தானே, அந்த மனுஷன் நல்லதானே, நல்ல மூலக்காரன் தானே, அவர் பட்ஜெட்டை தொடர்றாங்க இவர் சொல்லியிருக்கிறார். தமிழர் பிரச்சனையை மறைக்க வடக்கின் வீதிகளுக்கு நிதி ஸ்ரீதரன் எம்பி கூறு. ஓமடா ஓம் ஓம் ஓம். வடக்கு வீதிகளுக்கு அபிவிருத்தி தேவைதானே என்ன?
ம்
நீங்களும் வடக்கு வீதிகளை தானே போய் வாரீங்க ஸ்ரீதரன் என்ன, அப்ப வடக்கு வீதிகளை புனரமைக்க தானே வேணும். தேர்தலுக்காக எரிக்கப்பட்ட கரையை போக்க யாழ் நூலகத்துக்கு 100 மில்லியன் ரூபாய் சந்தோஷம். ஏப்ரல் நடுப்பகுதியில் உள்ளூராட்சி தேர்தலாம் அமைச்சர் பிமல் தெரிவிச்சிருக்கிறார். ஏப்ரல் நடுப்பகுதியில் அப்ப புத்தாண்டெல்லாம் கொண்டாடி முடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற போகுது போல.
ம் ம் ம்
என்னன்னா வேற என்னன்னா
ம். வேற என்ன? நன்றி உங்களுடைய சேவைக்கு.
போட்டு வாரன், நாளைக்கு சந்திப்போம்.
சரி.
பொற்கால புதல்ல. பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.